அந்த வள்ளியினுடைய அழகையெல்லாம் சித்திரப்படமாக வரைந்து எடுத்துக்கொண்டு முருகனுடைய பெருமலை பாடிக்கொண்டு சென்று முருகனிடத்தில் அந்த வள்ளியினுடைய அழகான ரூபத்தை காண்கிறார். முருகன் மயங்கி வள்ளியினுடைய அழகிலே மயங்கி பாடுகிறார். இப்பொழுதே வள்ளியை சேர வேண்டும் என்று கேட்கிறார். இந்த பாடலையெல்லாம் தாண்டி இப்பொழுதே பார்க்க வேண்டும் என்று சொல்ல நாரத பெருமான் இந்த ரூபத்திலே சென்ற வள்ளியை காண முடியாது. ஆறுமா முகமும் மாற்றி அழகு மயிலையை மாற்றி வீர வேடுவன் போல் வில்லம்பு கையில் ஏந்தி காரிருள் வனத்தை நோக்கி கந்தரை ஓவீரானால் அந்த வாரணை கொங்கை மாது வள்ளியை காணலாம் என்று சொல்ல, அதாவது முருகப்பெருமானுக்கு வேடமாக ரூபம் அணிந்து நாரத பெருமானும் முருகப்பெருமானும் காட்டினுடைய அழகையெல்லாம் ரசித்துக் கொண்டே செல்கின்ற ஒரு அழகான பாடல். ஆறுமா முகமும் மாற்றி அழகு மயிலையும் மாற்றி ஒரு வீர வேடுவன் போல் வில்லம்பு கையிலேந்தி அந்த காரிருள் வனத்தை நோக்கி கந்தரே ஓவீரானால் வாரணி கொங்கை மாது வள்ளியை காணலாமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. இருவரும் காட்டு வழியாக காட்டினுடைய அழகையெல்லாம் ரசித்துக் கொண்டு போகின்ற பாடல். இந்த பாடல்ல ஒரு வரி வரும், புரிஞ்சுக்கங்க. சந்தன புன்னை தாவும் அந்த நிலவோளியோ
தோம் தகதிய
சரசலீலைகள் ஆடுதே பாரும் கந்தா.
தன்னே நன்னே.
அந்த பாட்டுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? சந்தன மரமும் புன்னை மரமும் காட்டிலே ஆடுகின்றது காத்துக்கு. அந்த சந்தன மரமும் புன்னை மரத்துக்கு இடையிலே அந்த சூரிய ஒளி வீசும்போது சரச லீலைகள் ஆடுவது போல தெரியுதா. அந்த மரத்தினுடைய இடையிலே சூரிய வெளிச்சம் வரும்போது காட்டில அந்த மாலை வேளையிலே சந்தன புன்னை தாவும் அந்த நிலவோளியோ, சந்தன புன்னை மரத்தின் வழியாக அந்த நில ஒளி தாவுகின்றது. அதை பார்த்ததுன்னா சரச லீலை ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படியே ஓடி பிடிச்சி விளையாடுற மாதிரி இருக்குது. அந்த அந்த காட்சி அதான் இருப்பா. ஒவ்வொரு வரிகளும் அருமையாக வரும்.
பெயர் தன்னே நன்னே நான் நானே நானே நன்னா
ஏதத்தும் தகதிய
தானே நன்னே நான் நானே நானே நன்னா
தன்னே நன்னே நானே நானே நன்னா
நகரத்தோம் தகதிக
நானே நன்னே நானே நானே நன்னா
ஆமவில்லேடுத்து அம்புமே தோட்டுமே
ஏதத்தும் தகதிய
வேலர் குணமே பார்க்கலாம் என்றெண்ணி
ஏதன்னே நன்னே நானே நானே நன்னா
திக திகத்தோம்
நானே நன்னே நானே நானே நன்னா
அங்கே இருவருமே ஒன்றாக கூடியல்லோ ஆக இசைந்து வழி நடந்தாரே தேடி தேடி
ஏதத்தும் தகதிக ஏதன்னே நன்னே நானே நானே நன்னா
திக திக தொந்தைதை
நானே நன்னே நானே நானே நன்னா
அங்கே கன்னி வள்ளி கண்ணையே காணவென்றே
தத்தும் தகதிக
கந்தருமே நாரதரும் வழி நடந்தார்.
நன்னே நன்னே நானே நானே நன்னா
திக திக தோந்தைதை
நானே நன்னே நானே நானே நன்னா
ஆமா அந்தோ நல்ல வனந்தனையே தாங்கடந்தார்.
தத்தும் தகதிக
அடுத்த வனமே இருவரும் போய் நடந்தார்.
நடக்க நடக்க வெகு தூரம் காணதல்ல
ஜெகதத்தோம் தகதிக
நாகரீக வள்ளியின் அழகை காண
ஆமா புள்ளி மான்கள் கூட்டம் அங்கே பாரும் நாரதா.
தத்துவம் தகதிக
ஆக புதுமையான வனமிதுவே பாரும் நாரதா.
அழகானதோர் பெரிய மலை அங்கே வாரு
திக திக தோந்தைதை
அலங்கரித்த வேள்வி மலை முன்னால் வாரு
ஆமா சந்தன புன்னை தாவும் அந்த நிலவோடியோ ஆக சரசலீலைகள் ஆடுதே பாரும் கந்தா.
தத்துவம் தகதிக கூவும் அந்த குயிலோட சத்தம் பாரு
திகத்தோந்தைதை
அந்த நல்ல வனந்தனிலே கேட்குதுவா.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
தத்தோந்தகதிக
அரவம் தன்னை காதாலே வேலர் கேட்டார்.
மேனகையோ ஊர்வசியோ நாரதரே
தகதத்தோம் தகதிக
மின்னல் சந்திர மாமதியோ நானறியே.
அங்கு கேட்ட வேலன் நாடி மயங்கியல்லோ இவள் கிளிமொழியோ என்றுமே வேல தோர்ந்தார்.
தத்தோந்தகதி ஜானகியோ பார்வதியோ வெண்ணா
தகதகத்தோந்தைதை
தையல் தந்த மாமதியோ வெண்ணா.
இவள் அந்தீரத்தில் வந்துமே உதித்தவென்னோ இவள் அமிர்தமுள்ள சுந்தரியோ வெண்ணா.
தத்தோந்தகதிக அடகண்ணாலுமே கண்டுமே வேலருமே
தகதத்தோந்தகதிக
கன்னி வள்ளி மாதையை காணலென்றார்.
இவ ஜானகியோ பார்வதியோ வெண்ணா.
தத்தோந்தகதிக
தையல் தந்த மாமதியோ வெண்ணா.
தூரமாக தெரியூரே பாருங்கந்தா
திக திக தோந்தைதை
துரிதமுள்ள பரமேலே மாதவல்லி.
அங்கே செவ்வானம்போ தெரிகிறதே நாரதரே.
அகதத்தோந்தகதிக
அகத்தெந்த நல்வோ தெரிகிறதே பாரும் கந்தா.
மின்னல் சந்திர மாமதிதான் என்று சொல்வேன்.
திக திக தொந்தைதை
வானால் சந்திர பூமதிதான் என்று சொல்வேன்.
அங்க தீ பற்றி எரிவது போலல்லோ
தத்தோந்தகதிக
தெரிகிறதே நாரதரே பாருமெங்கே.
அந்த நல்ல வனங்களிலே தானும் அங்கே
திக திக தொந்தைதை
ஆலோலம்மே ஆலோல சத்தம் பாரு.
தாங்கை.
தாகதிகதோம் திகதிகதோம் தாதாதையத்தையத்தோம் தெய்.
இப்படியாக நாரதரும் முருகப்பெருமானும் முருகப்பெருமானுக்கு வேடனாக வேடம் அணிந்து வள்ளி இருக்கின்ற இலக்கியத்துக்கு செல்கிறார்கள். வள்ளி அங்கே காட்டிலே கிளிமறுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வள்ளி போய் என்மானும் நீ அல்லவோ, பெண்மானும் நீ அல்லவோ, பெண்மானும் நீ அல்லவோ, மானை தேடி வந்தேன் என்று சொல்லிவிட்டு ஏதோ பிதற்றுக் கொண்டிருக்கிறேன் என்று வள்ளி கேட்க, மானுக்கு அடையாளம் சொல்லும்படி கேட்க அடையாளம் சொல்லுகின்ற அழகான பாடல். காயாதவே நற்காரிகையே
ஆ ஆ
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே, மேயாதமான் புள்ளி மேவாதமான், மேயாதமான் புள்ளி மேவாதமான், அது மேவினும் தலை நிமிர்ந்து பாயாத பெண்மான்.
ஆ
அதாவது எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் தலை நிமிர்ந்து பாயாத பெண்மானை தேடி வந்தேன் என்று யாரை சொல்கிறார்? சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க, கரெக்டு தான். அப்படி வள்ளியை தேடி வந்ததாக பெண்மானை தேடி வந்தேன் என்று வள்ளியிடம் சொல்கிறார். நான் தேடி வந்த மானும் இரண்டு கால் உடைய மான், எல்லோரும் தேடி வந்த மானோ நாலு கால் உடைய மான். மான் வந்து போனதாக தெரிகிறது என்று சொல்லி வள்ளியிடத்திலே காமிக்கிறார். வள்ளி வந்து மான் போன தாரை தெரியவில்லை, இங்கு நான் போன தாரை தான் தெரிகின்றது என்று சொல்ல, இப்பவாது புரிந்துதான் நான் யாரை வந்து தேடினேன் என்று வள்ளியிடத்திலே முருகன் கேட்கிறார். அந்த அழகான பாடல் இப்பொழுது தேடி வந்த மானுக்கு அடையாளம் சொல்கின்ற பாடல். கண்ணெதிரே தோன்றும் மான் அது கனிமுகத்தை காட்டுமான், நெற்றியிலே பொட்டுடையமான், அது நீல நல்ல நிறமுடையமான், கண்ணெதிரே தோன்றுமான், அது கனிமுகத்தை காட்டுமான், கால்களோ ரெண்டுடையமான், அது கனத்த நல்ல இதயம் கொண்டமான், நெற்றியிலே பொட்டுடையமான், அது நீல நல்ல நிறமுடையமான், கண்ணெதிரே தோன்றுமான், அது கனிமுகத்தை காட்டுமான்.
ஆ ஆ ம் ம் ஆ
கண்ணெதிரே தோன்றுமான் கனிமுகத்தை காட்டுமான் என்று சொல்லி வள்ளி இந்த சொல்கிறார். அந்த மானுக்கு அடையாளம் சொல்கின்ற ஒரு அழகான பாடல். தேடி வந்தேன் வேடுவ பெண்ணே என் மானை தேடி மிக தத்தளித்து வாடுறெங்கண்ணே வாடுறெங்கண்ணே.
நன்னாம் தன்னே நானண்ணாம் தனானண்ணாம் தானானண்ணானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
ஆமா மோடி நீயும் செய்யப்படுமோ பேசிவிட்டால் முத்துக்கனி வாயில் முத்தம் சிந்தி விடுமோ சிந்தி விடுமோ.
நன்னாம் தன்னே நானண்ணாம் தனானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
அங்கே நாரதாரை தூது விட்டம்மா நலம்மான் நாயகியாள் வள்ளி என்று பேரு கொண்டம்மான் பேரு கொண்டம்மான்.
நன்னாம் தன்னே நானண்ணாம் தனானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
அங்கே நம்பிராஜன் வளர்த்திடும் பெண்ணான் நலம்மான் நாயகியாள் வள்ளி என்று பேரு கொண்டம்மான் பேரு கொண்டம்மான்.
சுந்தரம் விளங்கிடுமான் நம்மான் தொகை மயில் வேலவரை இங்களை தம்மான் இங்களை தம்மான்.
ஆமா வள்ளி என்று பேரு கொண்டம்மான் நலம்மான் கணத்திரையே இவ்விடமே வந்த கலைமான் வந்த கலைமான்.
ஜெயகால்களோரெங்கோடையம்மான் கடமான் கனகத்தில் வழியாய் வந்த கலைமான் வந்த கலைமான்.
ஆமா நெற்றியிலே ஒட்டுடையம்மான் நலம்மான் நெற்றியுடன் திருப்புணத்தை காவல் காக்கும்மான் காவல் காக்கும்மான்.
ஜெய செந்தினை காவல் செய்யுமான் நம்மான் செந்தில் நகர் வேலவர்க்கு இன்பம் தருமான் இன்பம் தருமான்.
ஆகா நீல நல்ல நிறமுடையம்மான் நலம்மான் நேர்த்தியுடன் திருப்புணத்தை காவல் செய்யும்மான் காவல் செய்யும்மான்.
இடையும் சிறந்த ஓரம்மான் வனம்மான் எழிலானதினை போனத்தில் வந்த கலைமான் வந்த கலைமான்.
ஆமா விரிந்ததும் இரண்டுடையம்மான் நலம்மான் மேலந்தம் ஐந்தரங்கே தான் வளர்த்தம்மான் தான் அம்மா.
பெயர் வேடுவர்க்கு உள்ளே ரணிமான் அம்மான் வேந்தன் நம்பிராஜன் வர்த்திடும் பெண்மான் வர்த்திடும் பெண்மான்.
ஆமாமே வீணும் புள்ளி இல்லம்மான் நலம்மான் வளர்ந்த மைந்தன் அங்கே தான் வளர்த்தம்மான் தான் வளர்த்தம்மான்.
பெயராதியர்க்கு உள்ளே ரணிமான் நம்மான் முத்துதான் இழைத்து வந்து மாலையிட்டம்மான் மாலையிட்டம்மான்.
போட காடு சுத்தும் வேடு ஒப்பையா உன் மானை கண்டதில்லை அப்புறம் சென்று வீரடா சென்று வீரடா.
பெயர் சொல்லி வீடு வள்ளிமானே என் மானை கண்கூலில பார்த்திருந்தால் சொல்லிடு நீயே சொல்லிடு நீயே.
போட அண்ணன்மார்கள் உன்னை கண்டாரே வேடா அதை ஈட்டி செய்திடுவார் அப்புறமேவோ அப்புறமேவோ.
பெயர் அண்ணாம் தன்னே நான் அண்ணாம் தானாம் தானானே நானே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம்.
தாங்கை
தகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
இப்பொழுது கலைஞர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் அத்தனை பேர்களுக்கும் மிக பிடித்தமான ஃபேவரேட் பாடலான மக்களிசை பாடல். அப்பயோ மாமன் சொன்னாரு இடையில வேற பாட்டு பாடுங்க அப்படின்னு. அடுத்ததாக தென்பாங்கு பாடல் ஒன்றை பார்த்தோம். இது வந்து மக்களிசை பாடல், ஏனுங்க இன்னொருத்தி என்ற பாடல். கைதட்டு பார்த்தீங்களா? வள்ளிங்கும்மி பாடல் கைதட்ட முடியாது. சரியா? தன்னானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தன்னானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானே நானே நன்னே நன்னாம் தன்னே தானானே நானே நன்னே நன்னாம் தாம் ஜெய தாம் ஜெய
தாந்தைய தன்னானே நான் நன்னாம் தானானே நான் நன்னாம் தன்னானே நான் நன்னாம் தானானே நான் நன்னாம் தானே நான் நன்னே நன்னாம் தன்னே நானே நான் நன்னே நன்னாம்.
தாங்கை ஏனுங்க என்னொருத்தி எனக்கு வேணா சக்களத்தி ஏனுங்க என்னொருத்தி எனக்கு வேணா சக்களத்தி இளவட்ட கூட்டம் எல்லாம் என்ன சுத்தி இருந்து எப்போதுமே நினைக்கிறையா உன்னை பத்தி.
தாந்தைய சித்திர மாசத்திலே சீவொளியுங்கொலை மலை சித்திர மாசத்திலே சீவொளியுங்கொலை மலை வைகாசி மாசத்திலே ராசாத்தி எங்கே வாய் திறக்கும் கோடை மலை ராசாத்தி.
தாங்கை என் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, என் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, சொல்லாங்க சொல்லிக்கிட்டு ராசாத்தி நீ போயிடாதே என்ன நீயும் ஏமாத்தி.
தாந்தைய ஆணி நல்ல மாசத்திலே அடை ஓடை ஒளியும் அடி, ஆணி நல்ல மாசத்திலே அடை ஓடை ஒளியும் அடி, ஆடி நல்ல மாசத்திலே ராசாத்தி இங்கே கோடை காத்தும் வீசும் அடி ராசாத்தி.
தாங்கை பாத்தளம் பெண்ணுறுத்தி பாவி மக சக்கரத்தி, பாத்தாளம் பெண்ணொருத்தி பாவி மக சக்கரத்தி, பக்கம் வந்து திரிகிறாடா உன்னை சுத்தி, நீ பயம் இல்லாம ஆடுறையா கண்ண பொத்தி.
தாந்தைய ஆவணி மாசத்திலே ஆங்காங்கே மழை ஒளியும், ஆவணி மாசத்திலே ஆங்காங்கே மழை ஒளியும், புரட்டாசி மாசத்திலே ராசாத்தி கோடை பரந்துரண்டு போகும் அடி ராசாத்தி.
தாங்கை கண்மணிய செம்பருத்தி கலங்காதடி கண்ணுறுத்தி, கண்மணிய செம்பருத்தி கலங்காதடி கண்ணுறுத்தி, கண்டவள பார்க்க மாட்டேன் செல்லக்குட்டி, அடி கருங்குயிலே நீராய வெள்ளக்கட்டி.
தாந்தைய ஐப்பசி மாசத்திலே அடைமலையும் பொழியும் அடி, ஐப்பசி மாசத்திலே அடைமலையும் பொழியும் அடி, கார்த்திகை மாசத்திலே ராசாத்தி மேகம் கருவோட்டம் போடும் அடி ராசாத்தி.
தாங்கை செவப்பா பெண்ணுறுத்தி சிரிச்சாளா இன்னொருத்தி, செவப்பா பெண்ணுறுத்தி சிரிச்சாளா இன்னொருத்தி, என்னை பத்தி கேட்டு பாரு ராசாயா, நான் எப்போதுமே உங்களோடவே வாரேயா.
தாந்தைய மகளிர் மாசத்திலே மரம் நடுங்க பனி பொழியும், மகளிர் மாசத்திலே மரம் நடுங்க பனி பொழியும், தை நல்ல மாசத்திலே ராசாத்தி இங்கே தலை நடுங்க பனி பொழியும் ராசாத்தி.
தாங்கை அழகே ஏன் செம்பருத்தி அப்புறம் ஏண்டி இன்னொருத்தி, அழகே ஏன் செம்பருத்தி அப்புறம் ஏண்டி இன்னொருத்தி, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு செம்பருத்தி நீ இல்லே நாளு எனக்கு வேண்டாம் இன்னொருத்தி.
தாந்தைய மாசி நல்ல மாசத்திலே மரமெங்கும் தலையும் அடி, மாசி நல்ல மாசத்திலே மரமெங்கும் தலையும் அடி, பங்குனி மாசத்திலே ரசாத்தி இப்போ பருவமழை ஒளியும் அடி ரசாத்தி.
சாந்தை சந்தேக பக்கம் வந்தா சந்தோஷம் தூரம் போகும். சந்தேக பக்கம் வந்தா சந்தோஷம் தூரம் போகும். ஊருக்குள்ள கேட்டு பாரு என்ன பத்தி, அப்புறம் ஒருபோதும் வராது இந்த சின்ன புத்தி.
தாந்தைய ஆடியிலா தடுத்தாய் பசியில் மழை பொழியும், ஆடியிலா தடுத்தாய் பசியில் மழை பொழியும், பெரியவங்க சொன்னாங்கடி ராசாத்தி, நீயும் காதில் வாங்கி போட்டுக்கொள்ளு ராசாத்தி.
தாங்கை நீ எங்கிட்டு போகவில்லை, உன் நினப்புங்கட்டு போகவில்லை. நீ எங்கிட்டு போகவில்லை, உன் நினப்பு எங்கிட்டு போகவில்லை. காலங்கட்டு போனதால உன்னை பத்தி சும்மா கேட்டு பார்த்த உனக்கு இல்லை அந்த புத்தி.
தாந்தைய தை நல்ல மாசத்திலே தங்கச்சம்பா விளையும் அடி, தை நல்ல மாசத்திலே தங்கச்சம்பா விளையும் அடி, தங்கச்சம்பா நெய் விளையும் ராசாத்தி, இப்போ தரணி எங்கும் ஜொலிக்கிறடி ராசாத்தி.
அப்படியே தாங்கை என்னத்தான் கட்டிக்குங்க, என்ன மட்டும் தொட்டுக்குங்க. என்னத்தான் கட்டிக்குங்க, என்ன மட்டும் தொட்டுக்குங்க. எந்த பொண்ணும் வரக்கூடாது உன்னை சுத்தி, அந்த எண்ணத்திலே வந்ததுதான் இந்த புத்தி.
தாந்தைய தை நல்ல மாசத்திலே தங்கச்சம்பா நெல் விளைய, தை நல்ல மாசத்திலே தங்கச்சம்பா நெல் விளையும், தங்கச்சம்பா நெல் விளையும் ராசாத்தி, இங்கே தரணி எங்கும் ஜொலிக்கிறடி ராசாத்தி.
தாங்கை தன்னானே நானே நன்னா, தானானே நானே நன்னா, தன்னானே நானே நன்னா, தானானே நானே நன்னா, தானானே நானே நன்னே நன்னா, தன்னே தானானே நானே நன்னே நன்னா.
ஆந்தையா தன்னானே நானநாம் தானானே நானநாம் தன்னானே நானநாம் தானானே நானநாம் தானானே நானே நன்னாம் தன்னே நானானே நானே நன்னாம்.
தாங்கை
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
மாமனே சொல்லிட்டாரு கைதட்ட சொல்லி. உன்னா வரி நிறைய இருக்கு, நேரமின்மை காரையில நிறுத்தி. இப்பொழுது வேடன் தெருவிலிருந்து.